வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தையல் பாடம் நாற்பத்தி மூன்று. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது புடவை ப்ளவுஸ் தான். ஏற்கனவே புடவை ப்ளவுஸ் கட்டிங் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் சில புடவைங்க வந்து பார்த்திங்கன்னா பத்தவே பத்தாது நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. அதில் வந்து டெக்னிக்காக நம்ம எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம முழிக்கக்கூடாது இல்லைங்களா? ப்ளவுஸ் கட் பண்ணி முடிச்சிட்டோம். இங்கே பாருங்களேன், ப்ளவுஸ் வந்து இதில் லென்த்து அதிகமாக இருக்குது, வித்து வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க. அளந்து பார்த்துடலாம். லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இருக்குங்க. புடவையில் வித்து எவ்வளோன்னு பார்த்துடலாம். சிலருக்கு வந்து சாரீ ப்ளவுஸ் வந்து பத்தாதான் வித், அதாவது இது கூட பார்த்திங்கன்னா eighty three centimetre thirty two inches width. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களுக்கு துணி வந்து பத்தாமல் போகும். அதை எப்படி நம்ம கொஞ்சம் யோசித்து கட் பண்ணுறதுன்ட்டு தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாரீ ப்ளவுஸ் வந்து இப்போ லேட்டஸ்டாக எடுத்த சாரீ தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு பார்டரில் நாலு பக்கமும் ரெண்டு பக்கம் பார்டர் இருக்கா. ரெண்டு பக்கம் பார்டரில் ஃபஸ்ட்டு நம்ம கை தான் கட் பண்ணணும். ஏன்னா கை முக்கியம் இல்லைங்களா? ரெண்டு பக்கம் பார்டரில் ஒரு பக்கம் பார்டர் வச்சு ரெண்டு கை கட் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டு இந்த மாதிரி நாலாக போட்டுருங்க. கண்டிப்பாக கையோட அகலம் பத்தாது. ஓரளவுக்கு பத்தலைன்னா கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஆனால் நிறையா உங்களுக்கு தேவை இது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து கரெக்டாக ஹாமுல் வந்து நமக்கு பத்தலை. கையோட லென்த்து பத்துதா, லென்த்து பத்துதா, அகலம் கீழ்கை சுற்றளவு ஓகே, இந்த one one and half inches இருக்கும். ஹாமுல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஹாமுல் வந்து கரெக்டாக இருக்குது. அந்த தையலுக்கு உள்ளே தள்ளுற நம்ம கிளாத்து வந்து அடிஷ்னலாக நம்ம கொடுத்து வந்து தைக்க வேண்டியது இருக்கும். அப்படி இல்லைன்னா இதை வந்து இப்படி மடித்து மடிச்சுக்கோங்க. இந்த பக்கம் வந்து பார்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த பார்டரு இந்த பார்டர் இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. இப்படி நான் வச்சுட்டேன். சாரீ ப்ளவுஸுன்றதுனால கொஞ்சம் பார்த்து நம்ம அந்த ப்ளவுஸ் கட் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும். பாருங்கள், ஏற்றி இறக்கி வந்து அந்த சாரியோட இது இருக்கும். நம்ம அப்படி கரெக்டாக லெவலாக வச்சுக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. இது கரெக்டாக வை வைக்கணும். இது பாருங்க, இந்த இது இப்படி கரெக்டாக வச்சுக்கோங்க.
குண்டூசி இருந்தால் நீங்கள் குண்டூசி குத்திக்கலாம். இப்போ இப்படி வச்சு பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு கைக்கு வருது இல்லைங்களா? ரெண்டு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டுக்கு வருது. நம்ம இப்படி வச்சு கட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் நமக்கு தேவை. இந்த பார்டர் தான் கைக்கு ஃபுல்லாக தேவைப்படுதா. இப்போ கீழே வந்து இந்த சின்ன பூ ப்ளூ கலர் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு மடிப்பு மடிச்சிங்கன்னா கூட போதும். இல்லை வேணும்னா நீங்கள் ரெண்டு மடிப்பு மடிச்சுக்கலாம், இல்லை அப்படியே கூட விட்டுறலாம். இப்போ நான் வந்து இந்த கீழ் கைக்கு அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து டூ இன்ச்சஸ் வைக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் கரெக்டாக வருது பாருங்கள். நம்ம இந்த கையை வந்து கீழே மடிக்காமல் இது பண்ணால் கூட இந்த இடம் கரெக்டாக வருது. நீங்கள் இதுலேருந்து ஒரு சென்டிமீட்டரை பார்டர்லேருந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கட்டிங்கில் வந்து அந்த கையோட இது போகக்கூடாது நமக்கு. இது இப்படி வச்சிட்டிங்கன்னா இங்கேருந்து நமக்கு ஒன் இன்ச்சஸ் வந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க. ஏன்னா அது துணி வந்து ஏற்றி இறக்கி இருக்குங்களா, முன்ன பின்ன இருக்கு இந்த கிளா சாரீ அந்த மாதிரி. டூ இன்ச்சஸ் இன்ச் டேப்பில் நீங்கள் பார்த்துக்கோங்க. பாருங்கள் கரெக்டாக இருக்குது டூ இன்ச்சஸ். அடுத்து இங்கேயுமே டூ இன்ச்சஸ் இங்கே வருதா, இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கேருந்து ஸ்லாண்டிங்காக லைன் போட்டு இது இப்படியே கொண்டு சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. இது எவ்வளோ இருக்குன்னு ஏற்கனவே நான் நிறைய பதிவில் உங்களுக்கு ஸ்லீவ் ஈஸி மெத்தட் கட்டிங் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நமக்கு கரெக்டாக இருக்கா, இதை அப்படியே நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது ஏற்றி இறக்கி இருக்கு பாருங்க. ஒரு சென்டிமீட்டர் குறையும் இல்லைங்களா, அது அப்படியே இதிலே கொஞ்சம் ஏற்றி இறக்கி இருக்கு. அந்த இடத்துல வந்து நான் குடஞ்சிருந்தேன், அவ்வளோதான். இப்போ இது போட்டிங்கன்னா கொஞ்சம் போல் நம்ம குடஞ்சிக்கலாம். ஒரு சென்டிமீட்டர் அளவு. கட் பண்ணிட்டேன். கை வந்து பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப் நம்ம கிடச்செடுத்தோம். இப்போ கை ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு எப்படி வேணுமோ நம்ம மாற்றி கட் பண்ணிக்கலாங்க. பேக்கு இப்போ இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். இந்த ப்ளவுஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் சைஸு. எனக்கு வந்து தேர்ட்டி எயிட்டுக்கு நான் இந்த ப்ளவுஸோட அளவை நான் கொண்டு வரணும். அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னா, எல்லாத்துக்கும் இடுப்பு சுற்றளவு, செஸ்ட் ரவுண்டு இதை வந்து நான் ப்ளஸ் பண்ண போகிறேன். தேர்ட்டி சிக்ஸு டூ இன்ச்சஸ் வந்து நான் ஒன் ஒன் இன்ச்சஸ் ஆட் பண்ண போகிறேன். சைடில் ஒரு பக்கத்தில் ஒன் இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா டூ இன்ச்சஸ் நம் நமக்கு வந்து ரெண்டு சுற்றளவு கிடைக்குதா. இப்போ அதை க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இந்த துணி அப்படியே ரெண்டாக மடிச்சிருக்கோங்களா. இப்போது இதுக்கு கீழே வந்து ரெண்டு இன்ச்சஸ் டூ இன்ச்சஸ் விட்டுறலாம். விட்டுட்டு அதுக்கு மேலே ப்ளவுஸ் வச்சுருக்கேன். உங்களுக்கு லென்த்து வேணும்னா மேலே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து கர கம்மியாக இருக்குது கிளாத்துன்றதுனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகணும். இது வந்து கழுத்து வந்து ஒரு சென்டிமீட்டர் நான் அப்படியே கவர் பண்ணிக்கலாம். கழுத்தோட அளவு உங்கள் அளவுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் ப்ளஸ் பண்ணணும். இப்போ நான் வேறு கழுத்து கட் பண்ணணுன்றதுனால இந்த இறக்கத்துலேருந்து ஒரு சென்டிமீட்டர் மேலே ஏற்றிடுறேன். ஷோல்டர் சைட்லேருந்து ஒரு சென்டிமீட்டர் தள்ளிடுறேன். அதே மாதிரி ஸ்லீவ் கிட்ட வர ஷோல்டர் அளவுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் தள்ளிடுறேன். இங்கே கை ப்ரெஸ் பண்ண இப்படி இழுத்து வச்சிங்கன்னா இப்படி இழுத்து வைங்க. அப்படி இல்லை இங்கே ப்ரெஸ் பண்ணி இப்படி இழுத்து வைங்க, ரெண்டுமே ஒன்று தான். இப்படி வச்சிங்கன்னா இங்கே வந்து டூ ஆர் த்ரீ இன்ச்சஸ் அப்படியே வைக்கிறேன் நான். இது க ஃபுல்லாக வரேன். ஏன்னா வந்து தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து நம்ம தேர்ட்டி எயிட்டுக்கு அளவு அளக்குறோம். அப்போது நான் வந்து எப்போவுமே நார்மலாக டூ இன்ச்சஸ் விட சொல்வேன். அப்படி டூ இன்ச்சஸ் உங்களால் விட முடியலைன்னா ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் விட்டுக்கோங்க. ஒன் இன்ச்சஸ் வந்து லூஸுக்கு, பாடி லூஸுக்கு நம்ம விடுறோம். அப்போ வந்து இங்கே வந்து ஒன் இன்ச்சஸ் கரெக்டாக இருக்குது, நான் அப்படியே எடுத்துடுறேன். இந்த இடத்துல இடுப்போட சுற்றளவு இப்படி இடுப்போட சுற்றளவு இப்படி வச்சுக்கிறீங்க பாருங்க. இடுப்பு சுற்றளவுனா எங்கேயுமே வந்து நீங்கள் த்ரீ இன்ச்சஸ் இடுப்புக்கிட்ட வச்சு இந்த லைனை இப்படி ஜாயின் பண்ணுங்க.
இப்போ நம்ம எடுத்துடலாம். வச்சு ஒரு வளைவு கொடுத்துருங்க. வளைவு கொடுத்துட்டு இதில் என்ன நெக்கு போடலாம் அப்படின்னா நான் வந்து க்ளோஸ் நெக்கு வைக்கணுன்ட்டு we neck கட்டிங் கொடுக்க போகிறேன். அதனால் இப்படி வச்சுட்டு நான் we neck கொடுக்குறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக அழு அழகாக அருமையாக பேக் கட்டிங். இது வந்து நம்ம ஃபோல்டிங்கில் போயிடும் அந்த ஒயிட்டு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. க்ளோஸ் நெக் போடும்போது நீங்கள் ஸ்லோ ஷோல்டர் வந்து three three and half inches வந்து வித்து வைங்க அப் ஷோல்டர். இப்போ பேக் ரெடியாக எடுத்தோம் நமக்கு ஸ்லீவ் பே பேக்காக. இப்போ பேலன்ஸ் கிளாத்தில் நம்ம வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணணும் இல்லைங்களா? நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், எனக்கு இந்த பார்டர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். பார்ட்ரு கீழே இந்த பார்டர் தான் எடுக்க முடியும். இந்த பார்டர் நமக்கு கிடைக்கல இல்லைங்களா? இந்த பார்டர் நம்ம கட் பண்ணும்போது ஒரு சென்டிமீட்டர் விட்டு கட் பண்ணிக்கலாம். அதே இந்த பார்டரும் அப்படியே தான் கொஞ்சமாக நான் ஒரு சென்டிமீட்டருக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் லென்த் அதிகமாக இருக்குது இல்லைங்களா அந்த பார்டரு, அதுலேயுமே ஒரு சென்டிமீட்டர் விட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு பார்டர் வந்து எனக்கு இப்படி வச்சு பார்க்குறேன். இப்படி வே இப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். இப்படி வச்சு பார்த்தோம்னா இப்போ நம்ம ஒன்று வந்து கீழ் போர்ஷன் ஃபுல்லாக வர மாதிரி எடுத்துக்கணும். நெக்கில் வந்து நமக்கு வந்து இந்த இடம் பத்தலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்க்கு வந்து அப் ஷோல்டர் பத்தலை. அப்போது இந்த பார்டர் கிளாத் இருக்கு இல்லைங்களா, இந்த கிளாத்து இருக்கு இல்லைங்களா, இதை கூட நீங்கள் வைக்கலாம். அப் ஷோல்டர் பத்தலைன்னா அப் ஷோல்டரில் இந்த மாதிரி கொடுத்தோம் இப்படி கொடுத்து தைக்கலாம். நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி அப் ஷோல்டரில் நீங்கள் பார்டர் பார்டருக்கு மேலே இப்படி ஃப்ரண்ட்டில் சாரீ போ இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட் போடுவோம், ரைட் ஹேண்ட் சைடில் இப்படி தெரிகிற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த இதை கூட நீங்கள் வந்து இப்படி கொடுத்து தைக்கலாம், இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கீழே பேக்குக்கு இதை கொடுத்துடலாம். நீங்கள் ஜாயின் பண்ணி கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நான் வந்து இந்த மேலே தான் நான் கொடுக்க போகிறேன். கீழே வந்து எல்லாம் ஏற்றி இறக்கி இருக்கு பாருங்க. கீழே வந்து அப்படியே வச்சிடலாம் ஹைட்டு. இப்போ நான் கொடுக்க போகிறது வந்து இந்த கிளாத் எடுத்துக்கிறேன். இப்படி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம இப்படி கொடு இப்படி கொடுக்கலாம், இந்த மாதிரி கொடுத்துடலாம். அப்படி இல்லை பேக் சைடு வந்து இந்த பார்டர் வரும், ஃப்ரண்ட்டில் வந்து டிசைன்ஸ் வர மாதிரி இப்படி கொடுத்துடலாம். இதுக்கு வந்து ரவுண்ட் நெக்கு கொடுக்கலாம் நம்ம. இதை வந்து நான் நேராக கட் பண்ணிக்கிறேன். கழு இங்கே இருக்க கழுத்தோட அளவு நம்ம ரவுண்ட் நெக் கொடுக்கலாம், பான் நெக்கு கொடுக்கலாம். நம்ம விருப்பப்படி நமக்கு எந்த நெக்கு வேணுமோ அந்த நெக்கு கொடுத்துக்கலாம். கழுத்தோட இறக்கம் பேக்கில் ஃப்ரண்ட்டில் five and half inches six inches வைக்கிறேன். அப்புறம் நெக்கை ட்ரா பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் நெக்லஸ் மாடல் வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறேன். இந்த மாதிரி இப்படி கர்வ் பண்ணுறேன், பாட் மாதிரி தான்.
ம் இப்படி வச்சாச்சு. இதில் பாருங்க எவ்வளோ ஏற்றி இறக்கி இருக்குன்ட்டு. இந்த ஏற்றி இறக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணணும். நம்ம லெவல் பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் கொஞ்சம் துணி ஏற்றி இறக்கி இருக்குங்க. அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டில் நான் எடுத்துக்கிறேன். இப்படி வச்சு பாருங்கள். இங்கேருந்து நம்ம தையலுக்கு ஒரு சென்டிமீட்டர் மேலே இப்படி இழுத்தீங்கன்னா இந்த இடம் வருது. நமக்கு எங்கே வருது? இங்கே வருது. அதுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் மேலே ஏற்றிக்கோங்க. மேலே ஏற்றிக்கிறேன். சென்டர் டாட்டு நம்ம இதிலிருந்து கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம். நமக்கு இங்கே ஒரு துணி வைக்கிறோம் இல்லைங்களா, துணி கொஞ்சம் பத்தலைன்னு சொல்லிட்டா அதுக்காக வந்து நம்ம அந்த துணி பத்தாத துணிக்கு பேலன்ஸ் கிளாத்தை நம்ம வெளியே தள்ள போகிறோம். இந்த எப்படி எடுக்கிறதுனா இங்கே பாருங்க. இப்போ நமக்கு இவ்வளோ துணி பத்தலை. இந்த துணியோட ஒரு ஆஃப் இன்ச்சஸ் நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கோங்க. இன்ச் டேப்பில் அளந்துக்கோங்க. ரெண்டரை இன்ச்சஸ். அப்போது ப்ளவுஸில் வந்து ரெண்டரை இன்ச்சஸ் மேலே ஏற்றணும் நம்ம. இந்த ப்ளவுஸில் ரெண்டரை இன்ச்சஸ் வருது. ரெண்டரை இன்ச்சஸ் மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இப்படி வச்சு இப்படி கொண்டு வந்துருங்க. இங்கே டாட்டு இந்த அளவு இதிலிருந்து ஒன் இன்ச்சஸ் இந்த இடம் வருது உங்களுக்கு இறக்கம். அதுலேருந்து ஒன் இன்ச்சஸ் இறக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு பெல்ட்டு வந்து இந்த பக்கம் வருது ஹிப் கிட்ட. இங்கே அளவுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் கீழே இறக்கிக்கோங்க. அப்போ நமக்கு எப்படி வரும்னா இதுக்கு கண்டிப்பாக லைனிங் கொடுத்தாகணும்.
பாருங்க, இங்கே மேல் பகுதி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பகுதி கிடச்சிருக்கோம். ஷோல்டருக்கு நம்ம இந்த கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இப்படி ஷோல்டருக்கு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வச்சு இதை ஸ்டிச் பண்ணிடலாம். இங்கே ஷோல்டருக்கு பேலன்ஸ்க்கு இங்கேயும் இங்கேயுமே நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ வந்து பெ இதுக்கு வந்து பெல்ட்டு நமக்கு தேவை. பெல்ட் எடுக்கணும். அப்புறம் வேறு என்ன எடுக்கணும்? நம்ம பெல்ட்டு பெல்ட்டுக்கு ரெண்டு கிளாத் என்ன நாலு கிளாத்து வேணும். ஃப்ரண்ட்டு நல்ல கிளாத்தில் ரெண்டு, இதில் ரெண்டு பீஸ் தான் கிடைக்கும். அந்த ரெண்டு பீஸு கூட நம்ம பார்த்து தான் எடுக்கணும், பார்க்கணும். பாருங்கள், பெல்ட்டுக்கே எனக்கு வந்து ஜாயின் பண்ணி தைக்கிற மாதிரி தான் பீசஸ்லாம் இருக்குது. இந்த பீசஸ் தான் பெல்ட்டுக்கு. பட்டன் பட்டி, பட்டன் இது வந்து ஷோல்டருக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கும், இது வந்து பேக்கு பேக்குக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கும். இந்த கிளாத்தில் தான் நான் பட்டன் பட்டிக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க வேண்டிய சூழ்நிலை. இதை பாருங்கள், இந்த கிளாத்தை தான் நான் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி பட்டன் பட்டிக்கு எடுத்துக்க போகிறேன். இவ்வளோ சிக்கலுக்கு நடுவில் தான் நம்ம அந்த ப்ளவுஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க போகிறோம். இப்போ வந்து பெல்ட்டுக்கு வந்து இப்படி வச்சுக்கோங்க. எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். ரெண்டு பக்கமும் பெல்ட் இப்படி வச்சுட்டு இப்போ நான் ஈஸியான மெத்தட் பெல்ட் எடுக்கிறதா ஃபோர் வச்சுக்கோங்க. இங்கே த்ரீ அண்ட் ஹாஃப், இந்த பக்கம் மூணு மூணு inches, three inches one centimetre வச்சுக்கோங்க. அதாவது த்ரீ பாயிண்ட் ஒன். இப்போ நான் இதை இப்படி சேர்த்துட்றேன். இதை முதல்ல நம்ம கட் பண்ணிக்கலாம். பண்ண வேண்டியது இருக்கும். இந்த இந்த மாதிரி பிசுறில் தான் நம்ம பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த பாருங்கள், பெல்ட்டு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணாலும் ஓகே. இப்போ ஒரு பக்கம் இப்படி கட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து திருப்பி இப்படி திருப்பி போட்டுட்டீங்கன்னா ரிவர்ஸில் இப்போ இப்படி வச்சு கட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை இப்படி போட்டு ரிவர்ஸில் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஆப்போசிட் சைடுக்கு வந்துடும் உங்களுக்கு. இந்த பெல்ட்டெல்லாம் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே எடுத்துக்கலாம்.
துணி லென்த்தாக இருக்கிறனால நான் அப்படியே எடுத்துக்கிறேன். லைட்டாக நீங்கள் கர்வ் பண்ணி இப்படி இறக்கி கொஞ்சம் வளைவாக கட் பண்ணிக்கோங்க பெல்ட்டுக்கு. இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணுற மெத்தடை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பாருங்க, இது ஸ்ட்ரைட்டாக இது வரைக்கும் வந்துடுதோ, இந்த பெல்ட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துடுதோ. இப்போ பேலன்ஸ் வந்து பத்தாததெல்லாம் பாருங்க, இது இப்படி வச்சு கட் பண்ணிக்கலாம். இதுக்கு தான் கொஞ்சம் நிறைய துணி கிளாத்து தேவைப்படுது. இது இந்த கிளாத் இப்படி வச்சுட்டா சரியாக வந்துடும். இப்படி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இப்படி தாங்க இப்போ வந்து இந்த துணியை வந்து நம்ம ரைட் சைடு வந்து நல்ல துணி வச்சிடுறோம். லெஃப்ட் சைடு வந்து நம்ம எப்பவும் போல் வந்து இதே கலரில் ப்ளூ கலர்னால் ப்ளூ கலர், இது மயில் ப்ளூ கலரு, அந்த ப்ளூ கலரில் வந்து நீங்கள் வந்து rough cloth two by two அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான, அதாவது திக்கான கிளாத்தை அடியில் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க வேண்டியது சூழ்நிலையில தான் இந்த ப்ளவுஸ் பிட்டு இருக்குது. ரொம்பவே கம்மியாக இருக்குது பாருங்கள் கிளாத்து. நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் தைக்கணும், வேறு வழி இல்லை. வே கட் பண்ணியாச்சு. இது பாருங்கள், இந்த பீஸ் கூட இருக்குது. இது கூட பெல்ட்டுக்கு நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஒரு பீஸ் இருக்கும், ஒரு பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த கிளாத்தெல்லாம் நம்ம வந்து இந்த பாருங்க, இந்த பேலன்ஸ் கிளாத்தெல்லாம் பெல்ட்டுக்கு நம்ம வச்சு தைக்கலாம். பெல்ட்டு, பட்டன் பட்டி இதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் ஆகிடும். கிராஸ் நெக்கில் நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்து வேறு கலர் துணி வச்சு, இல்லைன்னா பைப்பிங் இதே கலரில் பைப்பிங் வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க சாரியில், இந்த கலர்லாம் சாரியில் இருக்கும். இந்த கலரில் க்ரீன், லைட் க்ரீனு வச்சு கூட நீங்கள் வந்து பைப்பிங் கொடுத்துக்கலாம். அது கொஞ்சம் அழகாகவே இருக்கும் உங்களுக்கு. பைப்பிங் கிளாத் வந்து க்ரீன் கலராக, க்ரீன் கலரில் பைப்பிங் கிளாத்து வந்து அந்த ரோப் வச்சு தச்சே விற்கிது. நம்ம அதை வாங்கி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். பைப்பிங் வந்து அவங்க ரெடிமேடாகவே நமக்கு கிடைக்கிது. அதை இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கு வீனக் கட்டிங் பேக்குக்கு கொடுத்துருக்கேன். வீனக் கட்டிங்கு, வீனக்கு அடுத்து ஃப்ரண்ட்டு.
ஃப்ரண்ட்டு நம்ம four two and half inches கம்மி பண்ணி ஃப்ரண்ட்டு வச்சுருக்கோம். இப்படி வரும் ஃப்ரண்ட்டில் டாட் எப்பவுமே நான் சொல்கிற அளவு தான். இங்கேருந்து இங்கே த்ரீ இன்ச்சஸ், அப்புறம் ஃபோர் ஃபைவ் வச்சுக்கோங்க. சென்டரில் த்ரீ வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட்லேருந்து சைடில் ஒன் இன்ச்சஸ் வச்சு இந்த பட்டன் பட்டி டாட்டு, அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்லேருந்து மேலே one inch side one inches வச்சு அப்படியே ஸ்லாண்ட் பண்ணி ஹாமுல் டாட்டு பண்ணிக்கோங்க ரெண்டு பக்கமும். இப் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஷோல்டர் தான் நம்ம வந்து வைக்க வேண்டியதாக இருக்கும். ஷோல்டருக்கு இந்த கலர் கிளாத்து வந்து நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. இந்த கலர் கிளாத்து வந்து இப்படி வச்சு ஷோல்டருக்கு நான் இதை கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ண போகிறேன். இது வந்து இப்படி வச்சு தான் நம்ம தைக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி வந்து நம்ம பர்ஃபெக்டாக தைக்கிறதுன்ட்டு. இந்த பேலன்ஸ் கிளாத்து வந்து பேக்குக்கு போதும். ஃப்ரண்ட்டில் கூட நம்ம வந்து பெல்ட்டு வைக்கிற இடத்துல நம்ம ஃப்ரண்ட்டில் கூட இதை வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு கிளாத்தை நம்ம அடிஷ்னலாக கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா பெல்ட்டுக்கு, அந்த கிளாத்தை வந்து நம்ம கீழே இந்த கிளாத்து கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து இப்படி கீழே வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இது கொஞ்சம் லைட்டாக கர்வ் பண்ணி இதில் அட்டாச் பண்ணிவிடுங்க ஃப்ரண்ட்டில். இதை வந்து இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிவிடுங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக் சைடு ரஃப் கிளாத் கொடுத்து இப்படி மடித்து விட்டுட்டிங்கன்னா பெல்ட் ரெடி ஆகிடும். ரொம்ப பார்த்து கவனமாக அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம தைக்கணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா ப்ளவுஸ் பிட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறதுக்கு அளவுக்கு இதில் வந்து கிளாத்து கிடையாதுங்க. இப்போ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து இந்த மாதிரி பத்தாத சாரியில் வந்து ப்ளவுஸ் தைக்கணும். எப்பவுமே ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ண பிறகு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி நாட் போட்டு வச்சுருங்க. மார்னிங் வந்து உங்களுக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து இந்த பீஸ் அப்படியே எடுத்து வச்சு ஒரு பாக்ஸில் ட்ரேயில் போட்டு வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா எந்த ஒரு பீஸும் உங்களுக்கு தொலையாது. கட்டிங் மட்டும் யாருமே எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், அதாவது எந்த ஒரு சத்தமும் இல்லாத டைமில் வந்து கட் பண்ணி வச்சுருங்க. எனக்கு தெரிஞ்சு நைட்டு உகந்து தான் இருக்கும். நைட்டு எல்லாருமே தூங்கும்போது நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மார்னிங் ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம ஸ்டிச் பண்ணலாம். ஒரு ப்ளவுஸ் தைக்கணும்னா குறைஞ்சது ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இந்த வீடியோ பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.